அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு நாற்பத்தி ஒன்று.
பின்பு எலியா ஆகாப்பை நோக்கி, நீர் போம், போஜனபானம் பண்ணும், பெருமழையின் இரைச்சல் கேட்கப்படுகிறது என்றான்.
நோக்கி, கர்மேலின் மேல் கர்த்தரே தெய்வம் என்று கர்த்தர் எலியாவின் மூலம் விளங்க பண்ணினார். வானத்திலிருந்து அக்கினியை இறக்கி பலியை பட்சித்து பாகால் தீர்க்கதரிசிகள் எல்லாவற்றையும் நிர்மூலமாக்கி கர்த்தரே தேவன் என்று விளங்க பண்ணி ஒரே நாளில் தேசத்தையே தேவன் பக்கமாக கர்த்தர் திருப்பிட்டார். இந்த பெரிய அற்புதத்துக்கு பிறகு பக்தன் எலியா கர்மேலின் மேல் ஜெபிக்கும்படி போகிறார். என்றால் வானம் அடைபட்டு மூன்றரை ஆண்டுகள் மழை தாழ்ச்சியினால பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது சமாரியாவிலே. அப்படிப்பட்ட நேரத்தில் ஜெபிக்கும்படியாக போனார். அந்த ஜெபத்தை கொஞ்சம் கவனிக்க. நீங்கள் ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா, என் வாக்கின்படியே என்று இந்த நாட்களிலே மழையும் பனியும் பெய்யாதிருக்கும் என்று சொல்ல அப்படியே நடந்தது அப்படின்னு பார்க்கிறோம். அதன் பிறகு இந்த பதினெட்டாம் அதிகாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, எலியா ஜெபித்த அந்த ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் வானத்தை திறந்து எலியாவின் ஜெபத்தின்படியே ஆண்டவர் பெரிய மழை அனுப்பி பஞ்சத்தை தேசத்தை விட்டு அகற்றினார் என்று பார்க்கிறோம். இந்த ஜெபத்தின் மீது எலியாவுக்கு இருந்த அந்த ஆர்வத்தை நீங்க பார்க்கணும்னா ஒரு வார்த்தை அதுல இருக்குது பாருங்க. நீங்கள் நாற்பத்தி ரெண்டாவது வசனம், தரையிலே பணிந்து தன் முகம் முழங்காலில் பட குனிந்து ஜெபித்தான். அவர் ஒரு கேள்விக்குறி மாதிரி தன்னுடைய சரீரத்தை வளைத்து ஜெபித்தார் என்றால் ஜெபத்தின் மீது அவருக்கு இருந்த ஆர்வத்தை குறிக்கிறது. அது விசுவாசம் இருந்தாதான் அப்படி வரும். அப்படி ஜெபித்த அந்த ஜெப வாஞ்சி உள்ள தேவ மனுஷனுக்கு இப்போ மழையும் இல்லை, காற்றும் இல்லை, மழைக்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லாத பொழுது பெருமழையின் இரைச்சல் தன் காதுகளிலே கேட்கிறதுன்னு சொல்றார். இந்த பெருமழையின் இரைச்சல்னா எதிர்பார்ப்பது.
கர்த்தர் சொன்னார், சொன்னபடி செய்வார் என்று எதிர்பார்த்திருக்கிறதுக்கு பேர் தாங்க பெருமழை இரைச்சல். கர்த்தர் அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். ஆகவே நீங்கள் அது நிறைவேறும் என்று விசுவாசத்தோடு எதிர்பாருங்கள். நீங்க எதிர்பார்ப்போடு இருக்கணுங்க. ஏதோ ஜெபம் பண்ணிட்டு விட்டுறது இல்ல. ஜெபித்த தேவ பிள்ளைகள் கர்த்தர் செய்வார், கரத்தை நீட்டுவார், தடைகளை விலக்குவார் என்று நாள்தோறும் எதிர்பார்த்து கொண்டே இருங்கள். உங்கள் விசுவாசத்தை கர்த்தர் கனம் பண்ணுவார். மேகம் கருக்கும், மழை அனுப்ப கர்த்தர் வல்லவர். அல்லேலூயா, அல்லேலூயா.